மிருதுவான இட்லிக்கு எப்படி ஊற வச்சு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். புழுங்கல் அரிசி 4 கப், உளுந்து 1 கப்லேருந்து 1.25 கப் வரைக்கும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம். இப்போ நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கணும். 4-5 மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசி உளுந்து ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். முதல்ல நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்பப்போ தெளித்து தெளித்து ஆட்டணும். தண்ணி தெளித்து விடலாம். உளுந்து 30-40 நிமிஷமாவது அரைக்கணும். மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. அதை உளுந்து அள்ளிடலாம். கொஞ்சம் கூட பிசுறு இருக்கக்கூடாது. இந்த மாவெல்லாம் அள்ளிடலாம். இப்போ அரிசி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். அரிசி நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த அரிசி மாவை எடுத்து உளுந்து மாவோட கலந்துடலாம். இப்போ உளுந்து மாவை இந்த அரிசி மாவோட கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதில் ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு அள்ளிடலாம். நம்ம தனியாக எடுத்து கையில் உரைக்கிறதுக்கு பதில் இப்படியே இதே கிரைண்டர்லேயே போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா உப்பு கரைஞ்சி மாவெல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த மாவை எடுத்துடலாம். மாவை எடுத்துட்டு புளிச்சதுக்கப்புறம் இட்லியாக வச்சுக்கலாம்.
இப்போ கையினால் ஒரு கலர் கலரி வைக்கலாம். இப்போ சீக்கிரம் புளிக்கும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது.
மாவு நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ இதை வந்து இட்லி ஊற்றலாம். முதல்ல எடுக்கையில் ஒரு சைடாக இருந்து எடுத்துக்கிட்டு வரணும். ஒரே இடத்துல மட்டும்தான் எடுக்கணும். அப்போ தான் இட்லி வந்து ரொம்ப மிருதுவாக வரும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா லாஸ்ட்டாக இருக்க மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அந்த மாவை நல்லா கலக்கிட்டு தோசை சுட்டுக்கலாம்.
நல்லா வெந்துடுச்சு. ஓரம்லாம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இதை வந்து மெதுவாக உரிச்ச மாதிரி எடுக்கணும். இட்லி மிருதுவாக வந்திருக்கு. அதே மாதிரி தான் ஒரே இடத்துல தான் எடுக்கணும். இதே மாவில் தோசை எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு தனியாக எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து கலக்கிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கலக்கிக்கணும். தோசை ஊற்றலாம். மேலாப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடலாம். மேலே வந்து ஒரு மூடி போடணும். வெந்துடுச்சு எடுக்கலாம். வெந்துடுச்சு எடுத்துடலாம்.
பூ போல் வேணும்னா முருகை விடாமல் எடுக்கணும். திருப்பி போடக்கூடாது. தோசை மூடி போட்டு வேக விடணும். தோசை ரெடி ஆயிடுச்சு. மிருதுவாக வந்திருக்கு.